எந்த இடத்துல இருந்தாலும் தப்ரேசி இல்லாமல் ரூமியால் இருக்க முடியாது. ரூமியினுடைய ஒவ்வொரு மூச்சும் அவர்களை பற்றி தான் இருந்தது. முதல் முதல்ல இவங்க சந்திச்சதை குறித்தும் எப்ப இவங்க இவங்கள்ட்ட பையத்தானாங்கிறது குறித்து நிறைய வரலாறுகள் உண்டு. எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பல்வேறு கிதாபுகள்ல, நூட்கள்ல, உருது, ஃபார்சி, அரபி நூட்கள்ல பல விதமா எழுதியிருக்கிறாங்க. முக்கியமான ஏதாவது ஒன்னு ரெண்டு மட்டும் நம்ம கவனத்திற்குரியது. ஒரு ஹவுஸ், நீர் தடாகம், ஹவுஸ் கிட்ட மேல திட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க ரூமி. ரூமி ரஹ்மத்துல்லாஹுடைய மாணவர்கள்லாம் கூட உட்கார்ந்து இருக்கிறாங்க. கிதாபுகளா கிடக்குது. அது வரைக்கும் ரூமி ஆன்மீக பாதையில முத்தி போகல, தப்ரேசிய பத்தி சரியா விளங்கல. இதுதான் முதல் சந்திப்பு, ஃபர்ஸ்ட் மீட் ரெண்டு பேத்துக்கு இடையில. ஷம்சுதீன் தப்ரேசி வேகமா அப்படியே விறுவிறுன்னு வந்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் கந்தலா இருக்கும், பார்த்தா துரத்தலாமான்னு இருக்கும் தர்வேஷிகள். நேரா வந்தவர் என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்டார். பூரா கிதாபுகள், என்ன இதெல்லாம் அப்படின்னார். ரூமி கொஞ்சம் பெருமிதமா, இதெல்லாம் உனக்கு தெரியாது போ, கொஞ்சம் அவரை ஒன்றும் தெரியாதவராக எடை போட்டு பேசிவிட்டார்கள். உனக்கு ஒண்ணும் தெரியாது போ அப்படின்னு. யாருக்குமே அது தன்மானத்தை தூண்டுற வார்த்தை தானே, உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு. பூரா கிதாபையும் தூக்கி ஹவுசுக்குள்ள போட்டார். அத்தனை தூக்கி போட்டாச்சு. நீ என்ன காரியம் பண்ண, நான் வச்சிருந்தது எவ்வளவு பெரிய பொக்கிஷம், எவ்வளவு பெரிய நூல், அவங்க எழுதுனது இவங்க எழுதுனது, இந்த சட்ட மேதை அந்த சட்ட மேதை, இப்படி தூக்கி போட்டியேன்னு ரொம்ப நேரம் புடிச்சு பேசின உடனே ஷம்சுதீன் தப்ரேசி மீண்டும் ஹவுஸ்ல இறங்கி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாரு. ஒரு சொட்டு நிலையில, ஒரு சொட்டு நனையல. கிதாபு மேல இருந்த மாதிரி தான் இருக்கு, தண்ணிக்குள்ள போயிட்டு ஒரு சொட்டு ஈரம் இல்லை. இப்பதான் மௌலானா ரூமி கேட்டார், என்ன இதுன்னார். இது உனக்கு விளங்காதுன்னார். ஷம்சுதீன் தப்ரேசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், இது உங்களுக்கு விளங்காது. யாரை பார்த்து முதலில் இந்த கிதாபுகளில் விளங்காது என்று தப்ரேசிக்கு சொன்னார்களோ அந்த தப்ரேசி சொல்லுகிறார், அந்த நிமிஷமே பையத்தாகி விட்டார்கள். ஞான குருவாக ஷம்சுத்தீன் தப்ரேசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் மௌலானா ரூமி. அன்று தொடர்ந்த இவர்களின் நட்பு பயங்கரமான நட்பு. எந்த காலத்திலும் ரெண்டு பேரும் பிரிய மாட்டார்கள்.